இன்று வெகு சிறப்பாக நடைபெற்ற.
தொண்டை மண்டலம் தளபதியினுடைய தொண்டர்களை உடைத்து என்கின்ற புதுமொழியை உருவாக்கி கொண்டிருக்கின்ற உங்களை பார்க்கின்ற உங்கள் எழுச்சியை பார்க்கின்ற போது நிச்சயமாக எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னபடி நம்முடைய மாவட்டத்திலே உள்ளடக்கிய கும்மிடிப்பூண்டியும் பொன்னேரியிலும் உதயசூரியன் உதிக்கத்தான் போகிறது என்கின்ற உத்தரவாதத்தை அளிக்க நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது நன்றாக தெரியும். அதிலும் இங்கே சேகர் பேச பேசிய பேசிய போது கட்டமைப்பு உலகத்திலேயே கட்டமைப்புள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னார்கள். உண்மைதான். லெனின் கிரெம்ளின் மாளிகையிலே அமர்ந்திருந்த போதும் அவருடைய சிந்தனைகள் எல்லாம் எப்படி அந்த ரஷ்ய தேசத்து சதுப்பு நில காடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை பற்றி சிந்தித்ததோ அதை போலத்தான் இன்று தமிழ் நிலம் கடந்து தரையெல்லாம் தாண்டி அயலகத்திலே இருக்கும் போதும் அந்த தலைவன் நம்மையெல்லாம் நம்முடைய கழகத்தை உடன்பிறப்புகளையாம் சிந்திக்கின்ற சிந்தித்து சிந்திக்கின்ற ஒரு தலைவரை நாம் பெற்றிருப்பதால் தான் இந்த கூட்டம் இங்கே இந்த அளவிற்கு நிரம்பி வழிகிறது கண்டு பெருமைப்படுகிறேன். இன்று முரசொலியிலே பார்க்கிறேன், பதினாறு பக்கங்கள். அந்த பதினாறு பக்கங்களிலும் இந்த பொது உறுப்பினர் கூட்டம் தமிழகத்திலே கும்மிடிப்பூண்டி தொடங்கி குமரி வரை நடக்கின்ற கூட்டங்களை எல்லாம் நாம் அதை புறப்படுகிறோம். முதல் கட்டத்திலேயே உள்ளது உள்ளாட்சி தேர்தலிலே உச்சத்தை தொட்டவர், சட்டமன்ற தேர்தலிலே சிகரத்தை தொட்டவர், நாடாளுமன்றத்தில் நாற்பதுக்கும் நாற்பது என்ற ஒரு வரலாற்று உருவாக்கி இருக்கின்ற தலைவர் இதிலும் நிச்சயமாக வெற்றியை பெறுவார், வெற்றியை தேடும் தருவீர்கள் என்ற வாழ்த்துதலோடு இந்த புராணத்திலும் இதிகாசத்திலும் வேதத்திலும் எல்லாம் சொல்வார்கள், கிருதாயுகம், திருதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு யுகமும் நாற்பத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்போது நடப்பது கலியுகம் என்கிறார்கள். ஆனால் தமிழ் நிலத்தை பொறுத்தவரையிலே நான் சொல்லுகிறேன், அது கலியுகம் அல்ல, திராவிட யுகம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் யுகம் தான் இன்று தமிழகத்தில் நடக்கிறது. நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற எண்ணத்தோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மாவட்ட கழகத்துடைய.